உயிர்த்த மகிமையின் ஆண்டவர், எல்லா மனிதருடன் வான்படைகளுடன் உம்மை பணிந்து ஆராதிப்போம். இயேசுவே ஆண்டவர், உயிர்த்த மகிமையின்
ஆண்டவர், எல்லா மனிதருடன் வான்படைகளுடன் உம்மை பணிந்து ஆராதிப்போம்.
யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா, அலை மாதம் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அலை மாதம் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோர் அடைக்கலம் நீ ஆதரித்தே அரவணைப்பாய், ஆதரித்தே அரவணைப்பாய். யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா.
தாழ்ச்சியால் மறந்திருக்கிற தெய்வமாகிய சேசுவே, தேவரிர் முது பிரதாப சோதிக்கதிரில் மறுத்திருக்கிற திவ்ய நற்கருணையில் உம்மை அத்தியந்த விசுவாசத்துடனே ஆராதிக்கிறோம். தேவரிற்கு ஏற்காத துரோகங்களாகி சண்டை சச்சரவுகளுக்கும் பெருமை சிலாக்கியம் பொறாமை சச்சைஸ்காய் மாறத்துக்கும் சகல தூர் மாதிரிகளுக்கு பரிகாரமாக பரிசுத்த துதியர்களின் தாழ்ச்சி ஒடுக்க சிரவணத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி.
நிலையான புகழுக்குரிய தூய இறை நன்மைக்கு எல்லா காலமும்
தொழுகையும் புகழும் போற்றியும் ஆட்சியும் உண்டாக கடவது.
மாண்புயரில்
அருளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய ஒழுங்கு முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய ஒழுங்கு முறைகள் வருக. துலங்கலாலே மனித நகனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்ந்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவரா தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வழங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரை உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாளை நம்முடைய பங்கின் குடும்ப விழா காலை ஆறே கால் மணிக்கு இதே இடத்திலே திருப்பலி சிறப்பாக நடைபெறும். திருப்பலியை தொடர்ந்து கொடி நடைபெறும். அதன் பின்பு அசன பொருட்கள் மந்திரிக்கப்படும். அதன் பின்பு கார்மேல் அன்பியத்திலே பிரிக்கப்பட இருக்கக்கூடிய மிஷன் ஞாயிறு அவர் காணிக்கைகள் மீதி இடங்களிலே வீடுகளிலே பிரிக்கப்படும். இரவு ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளாக புனித தனிஸ்லாஸ் சபையினுடைய தேர்ப்பவனி சிறப்பாக நடைபெறும். அதன் பின்பு புனித தனிஸ்லாஸ் சபை திருவிழா மாலை ஆராதனை சிறப்பாக நடைபெறும். எனவே அனைத்திலும் நம்முடைய மக்கள் கலந்து ஜெபிக்கும்படி ஒவ்வொருவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பிற்பகல் ஒரு மணிக்கு ஊர் பொது அசன விருந்து சிறப்பாக நடைபெறும். எனவே அதிலும் அனைத்து மக்களும் கலந்து சிறப்பு செய்யும்படியும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
பார்போற்றும் பிராதீன பதியில் தனிஸ்லாசு அருளாளன் திருநாள். பார்போற்றும் பிராதீன பதியில் தனிஸ்லாசு அருளாளன் திருநாள். இரவெல்லாம் பகலாக ஒளியெங்கும் வீசும், இரவெல்லாம் பகலாக ஒளியெங்கும் வீசும், நல்லிதயத்தின் கடைகோடி அருள் வெள்ளம் பாயும், பார்வோற்றும் பிராதீன பதியில் தனிஸ்லாசு அருளாளன் திருநாள். உலகெல்லாம் சீர்மேவும் பதிகோடி உண்டு, இவ்வூரை தேர்ந்தெடுக்க தவம் என்ன செய்தோ. உலகெல்லாம் சீர்மேவும் பதிகோடி உண்டு, இவ்வூரை தேர்ந்தெடுக்க தவம் என்ன செய்தோம்? பலகாலம் பல நூறு புதுமைகள் செய்தாய். பலகாலம் பல நூறு புதுமைகள் செய்தாய். பலமாக எம்மூரை சிதையாமல் காத்தாய். பார்வோற்றும் பிராதீன பதியில் தனிஸ்லாசு அருளாளன் திருநாள். இரவெல்லாம் பகலாக ஒளியெங்கும் வீசும். இரவெல்லாம் பகலாக ஒளியெங்கும் வீசும். நல்லிதயத்தின் கடைகோடி அருள் வெள்ளம் பாயும். பார்வோற்றும் பிராதீன பதியில் தனிஸ்லாசு அருளாளன் திருநாள்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.